ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 அப்படி சொல்வதில் நான் வந்து பெருமைப்படுகிறேன். ஏன்னா நேற்றே ஒரு அப்டேட் வந்துச்சு. ஸ்டார் ஸ்போர்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கமல் சாரும் சங்கர் சாரும் வந்து வேறு மாதிரியான ஒரு அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஏற்கனவே சொன்னது தான். ஆனால் அதுக்கேற்ற மாதிரியே இவ்வளோ அப்டேட் வந்து வரும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு வந்து ஒரு பயங்கரமான அப்டேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. என்னடா இவ்வளோ பில்டப் கொடுக்குற, நிறையா வந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்திருக்குங்க. அதுவும் கமல் சாரோடைய ஒரு ஸ்வாக் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வேறு லெவல். ஸோ மும்பையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் ஸ்டூடியோக்கு கமல் சாரும் சங்கர் சாரும் வந்து போயிருந்தாங்க. ஸோ கமல் சாரோடைய காஸ்டியூம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குது. ஸோ அவர் எப்பயும் யூஸ் பண்ணுற காஸ்டியூமை திருப்பி யூஸ் பண்ணுறாங்க. ஒரு செலிபிரிட்டி அப்படிங்கிறப்ப டெய்லி ஒரு காஸ்டியூம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு மித்து இருக்கும். அதெல்லாம் வந்து பிரேக் பண்ணுற அளவுக்கு நான் சாதாரணமான ஒரு மனிதன் அப்படின்றதை திரும்பவும் நிரூபித்திருக்கிறார் கமல் சார். ஸோ போயிட்டு அங்கே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கரெக்டாக டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டு கமல் சார் வந்து அவருடைய கேஹெச் பிராண்ட் இருக்குல்ல அந்த காஸ்டியூமு அதை வந்து அப்படியே ப்ரமோட் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போய் உக்காந்து எல்லார்கிட்டேயுமே ரொம்ப சுமூகமாக ஒரு ஸ்பீச் வேற லெவலில் ஒரு தக்கு வந்து கொடுத்தாரு கமல் சார் அப்படிங்கிறது தான். குறிப்பாக விராட் கோலிக்கு ஒரு அடி, அடுத்து தோனிக்கு ஒரு அதிர்ச்சி, அந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. யோ என்னையா சொல்கிற, இந்தியன் 2 தவிர எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கு அப்படின்றீங்களா? அதுவும் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 திரைப்படம் ஜூலை 2ஆம் வாரம் வெளிவரும் அப்படின்ற அப்டேட். ஸோ ஜூலை 2ஆம் வாரம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜூலை 13 அந்த டைமில் 12, 13 வந்து ரிலீஸ் ஆயிரும் அப்படிங்கிறது தான் வந்து அப்டேட்டு. ஓகேங்களா? ஸோ எல்லாம் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஜூலை அது இனிமேல் ஆட்டம் வந்து வேறு லெவலில் இறங்கி ஆட வேண்டியதான் அப்படிங்கிறது தான். சரி, அப்போ ஆடியோ லான்ச் ஜூன் 1 யார் யார் அட்டன் பண்ணுறா? ராம் சரண், சிலம்பரசன், நம்ம ரஜினிகாந்த் அவர்கள். ஸோ இவங்கெல்லாம் வந்து ஜூன் 1 லைவ் கான்சர்ட் மாதிரி அனிருத் வந்து பிளான் பண்ணுறாராம். ஸோ அது ஒரு அப்டேட் வந்துருச்சு. ஜூன் 1 இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. அடுத்து மே 20 ஒரு ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் அப்படின்ற அப்டேட்டு. என்னடா இவ்வளோ அப்டேட்டா அப்படின்றீங்களா? ஆமாங்க, கண்டிப்பாக அப்டேட்டு. அடுத்து இந்த கிறிஸ் ஸ்ரீகாந்த்னு ஒருத்தர் உள்ளே இருப்பார், கிரிக்கெட்னாலே அவர் தான். ஸோ மெட்ராஸ் பாஷா அப்படிங்கிறது கமல் சாருக்கும் சரி அவருக்கும் சரி பயங்கரமான ஒரு கேக் வாக். அவர் வந்து சொல்லிட்டாரு, அதான் தோனி கோலி விடுங்கங்க, நீங்கள் தாங்க இந்த இந்தியாலே வந்து ஒரு சிறந்த ஆக்டர், வேறு யார் இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரே படம் வந்து போட்டார். கமல் சார் வந்து அரண்டு போயிட்டார் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கமல் சார் கிட்ட கேள்வி வந்து கேட்கப்பட்டது. என்ன அப்படின்னா, தோனியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லைடை போட்டாங்க. நீங்கள் ஒரு ஒரு ட்வீட் போட்டிருந்தீங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னொடனே, தோனி வந்து ரொம்ப கரேஜியஸான ஒரு பர்சன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ரெஷரும் வந்து மைண்டில் ஏற்றாமல், இப்போ சங்கர் எனக்கு வந்து ஆக்ஷன் அப்படின்னு சொன்னார்னா அந்த ப்ரெஷரை நான் காட்டாமல் நடிக்கணும். அதே மாதிரி தான் அவரும் எவ்வளோ தூரம் வந்து டீம் வந்து சொதப்புனாலும் சரி, இல்லை டீம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாலும் சரி, அந்த இதை வந்து மேட்ச் பண்ணி அவருடைய பெர்ஃபார்மன்ஸையும் இறக்காமல் டீமையும் வந்து சும்மா கோபுரத்தில் நிப்பாட்டணும் அப்படிங்கிற ஒரு பெரும் பொறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருக்குது. ஸோ he is a equipoised அப்படின்ற மாதிரி அப்படி கையை காட்டிட்டு, ஸோ அவருடைய ஒரு பிளேவை வந்து நான் வந்து பயங்கரமாக ரசிக்கிறேன், ஸோ ஆட்டிடியூடை நான் வந்து ரொம்ப ரசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசின அந்த விதம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க. நான் இந்த அளவுக்கு வந்து எதிர்பார்க்கல, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் தோனி அவர்களை நானும் வந்து பின்பற்றிட்டு இருக்கேன் அவருடைய ஸ்டைலை அப்படின்ற மாதிரி அவர் சொன்ன விதம் இன்னும் வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு கூஸ்பம்ஸ் மொமெண்ட்டாக இருந்துச்சு. இப்போ சாதிச்சவன் எல்லாமே ஒரே ஒரு ஃபார்மேட்டை தான் வச்சுருக்கான், சரிங்களா? டென்ஷன் ஆகக்கூடாது, அதை நோக்கி அடிக்கணும், கடைசி வரைக்கும் வந்து டூ ஆர் டை அப்படின்ற அந்த ஒரு பேட்டர்னில் ஆடணும் அப்படின்றதுல வந்து குறியாக இருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம். அடுத்து இந்த வட்டம் யார் கப்படிப்பாங்க அப்படின்ற அடுத்த ஒரு கேள்வி. ஸோ தோனியா கோலியா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கமல் சார் வந்து சென்னை அப்படின்ற பேர் அப்படின்ற ஆரம்பிக்கிறார் பாருங்க, வழக்கம் போல ஸ்வாகு. மெட்ராஸ்ன்றது சென்னைன்னு ஆயிடுச்சு. அதனால் தோனி தான் அடிக்கணும். ஸோ தோனி இதுதான் லாஸ்ட் கப்புன்ற வேற அவர் அடிக்கட்டும். ஆனால் கோலியை நம்ம குறை சொல்ல முடியாது, அவர் நிறைய சாதனைகள் பண்ணியிருக்காரு. அதனால் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வட்டம் அடிக்கட்டும், இந்த வட்டம் தோனி, அடுத்த வருஷம் வந்து கோலி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பேசி எல்லாத்தையும் ஒரு வைப் வந்து கிரியேட் பண்ணுறார் அப்படிங்கிறது தான். ஸோ அதில் ஹிந்துஸ்தான் 2 அப்படின்ற மாதிரியும் ப்ரொமோஷன்ஸ் போச்சு, இந்தியன் 2 அப்படின்ற மாதிரியும் ப்ரொமோஷன்ஸ் போச்சு. ஸோ எல்லா இடமும் வந்து IPL ஒரு கிரன்ச் மேட்ச், சரியா? நம்ம ஆர்சிபியும் சிஎஸ்கே விளாடுற மேட்ச்சில் இப்படி வந்து ஒரு ப்ரொமோஷன்ஸ் வந்து ஆரம்பிச்சது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல், சரியா? இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதில் சங்கர் சார் ஒரு பதிவு பண்ணியிருக்கார், இந்தியன் 3 அப்படின்ற படமும் வந்து 6 மாத கேப்பில் ரிலீஸ் ஆகும். ஸோ ஜூலையில் இந்தியன் 2, ஜனவரி 2025 இந்தியன் 3 அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ சங்கர் சார் எப்படி இந்த கதையை ஓகே பண்ணீங்கன்னு சொல்லி கமல் சார் கிட்ட கேட்கும் பொழுது, எனக்கு இந்தியன் 2 இந்தியன் 3 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கோர்வையாக சொன்னார், எனக்கு அது பிடிச்சிருந்துச்சி, இந்தியன் 3 உடைய டெப்த்து பிடிச்சிருந்துச்சி, ஸோ அதனால் நான் வந்து இதை பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு விஷயம். அடுத்து சங்கர் சாரை கேட்குறாங்க, எதுக்கு நீங்கள் 2 பார்ட் எடுத்தீங்க, ஒரே பார்ட் எடுக்க வேண்டியது இல்லைம்மா, 3 வாரம் மேலே வருது, ஸோ படம் வந்து ஒரு குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக 2 பார்ட்டாக நான் ரிலீஸ் பண்ணுறேன். ஸோ இந்தியன் 3 கன்ஃபார்ம் அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆணித்தரமாக சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ சங்கர் சாரோடைய கேம் பிளேவை நீங்கள் இங்கே பார்க்கணும். இப்போ இந்தியன் 2 வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இப்போ ஒரு ஹைப் இல்லை அப்படி இப்படின்னு சொல்கிறானுங்களே சில பேர். இப்போ இந்த படம் இந்தியன் 2 ஒரு குறிப்பிட்ட லெவல் தான் போகுதுன்னு வைங்க, இந்தியன் 3 ஒரு குறிப்பிட்ட லெவல் போகுதுன்னா ரெண்டையும் சேர்த்து ஒரு 700-800 கோடி சம்பாதிச்சு கொடுத்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஸோ இது ஒரு டெக்னிக் ஆக்சுவலாக. இந்தியன் 2 மட்டும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்து ஒரு கியூரியாசிட்டி வந்து பில்ட் பண்ணியிருக்குமான்னு கேட்டிங்கன்னா அது பழைய படம்பா என்னப்பா அது அப்படின்ற மாதிரி சில பேர் இருக்காங்க. இப்போ இந்தியன் 3 வரும்போது பரவாயில்லையே, ஒரு புதுசாக இருக்குது ஏதோ ஒன்று அப்படின்ற அந்த ஒரு ஆர்வத்தில் இதை பார்ப்பாங்க. இதை பார்த்துட்டு ஆட்டோமேட்டிக்காக இந்தியன் 2 வந்து பார்க்க வேண்டியிருக்கும். இந்தியன் 3 ஆட்டோமேட்டிக்காக ஹிட் வந்து சங்கர் சார் அடிச்சிருவார். ஸோ வேறு லெவல் பக்கா பிளானிங் ஒரு சைடு. இன்னொரு சைடு இந்த கல்கி டீம், ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஒரு எபிசோடு வரும்னாங்க, அதில் கமல் சார் அங்கங்கே பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணி பார்த்தா புஜ்ஜி கிஜ்ஜின்னாங்க. இது வரைக்கும் ப்ரமோஷன்ஸ் ரொம்ப ஒர்ஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கானுங்க கல்கி பொறுத்த வரைக்கும். ஏன்டா அப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் இது வரைக்குமே ரிலீஸ் ஆகலை. 5 மணிக்கு ரிலீஸ் பண்ணுறேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் வந்து இன்னும் ஒரு அப்டேட்டும் வரல. ஏதோ வந்து எபிசோட் வரப்போகுதுன்னு நானுங்க, வரல. ஸோ அது ஒரு பக்கம் சொதப்பிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தக் லைஃப் ப்ரொமோஷன் தீயாக போயிட்டுருக்கு. சரியா? மே 21ஆம் தேதி ஷூட்டிங் வந்து சென்னையில் ஆரம்பிக்குது. 17 நாள் போகுது. ஸோ கமல் சாரும் ஜாயின் பண்ணுறாரு, சிலம்பரசன், அசோக் செல்வன் இந்த 3 பேரும் வந்து ஷேர் பண்ணி சீன்ஸ் வந்து நடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டும் வந்து வந்துருச்சு. சரியா? எவ்வளோ அப்டேட் பாருங்கள் தக் லைஃப்பில். அடுத்து ஒரு யூடியூபர் ஒருத்தன் இருக்கான் விளக்கண்ண, அவன் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்குல ஒருத்தன் வந்து பேசியிருக்கான். அதாவது சிரஞ்சீவி தான் வந்து நல்ல நடிகன் கமலஹாசனை தாண்டி. கமலஹாசன் வந்து ஒரு வெர்சடைலான ஒரு ஆக்டர், அதை தாண்டி நல்ல ஒரு ரைட்டர் தான் அவர். But he is not a good actor அப்படின்ட்டாங்க. உடனே அதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்க. டேய் ஏன்டா அந்த டம்மி பீஸை ஆஃப் பண்ணுறதுக்கு ஒன்றே ஒன்று சொல்லு, 3 நந்தி அவார்டு சிரஞ்சீவி, கமல் சார் 3 நந்தி அவார்டு. நீங்கள் இங்கே என்ன அவார்டு வாங்கியிருக்கீங்க? உயரிய விருது. அதே மாதிரி 365 நாள் ஓடி இருக்கு 2 படம், இந்திரடு சந்திரடு படங்கள்லாம் வந்து 365 நாட்கள் ஓடி இருக்கு மேலே. உங்கள் படம் என்ன ஓடிச்சிங்க 25 நாள் மேலே அப்படின்ற மாதிரி கேட்டால் என்ன ஆகும்? ஸோ இந்த மாதிரி கேட்டு விட்டு ஆஃப் பண்ணிட்டாங்க. அவன் சேனலே வந்து ஐயோ என்னடா அது இப்படி பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பதறிட்டு போயிட்டான். எதுக்கு இந்த தேவையில்லாத விஷயம்? அதே மாதிரி பிஎல் தேனப்பன் ஒரு ஷாக்கிங்கான விஷயம் சொல்லியிருக்காருங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி லிங்குசாமி மேட்டர் இருக்குல்ல, அதில் கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 வட்டம் கால் ஷீட் கொடுத்துருக்காராம். அந்த 2 கால் ஷீட் கொடுக்குறப்ப ஃபண்டு அவர் ரெடி பண்ண முடியாமல் அவர் கொடுத்த அந்த லெட்டரை வந்து எவன்ட்டே வந்து கொடுத்துட்டு இவர் ஏமாந்துறாரு போல தெரியுது. அதுக்கடுத்து இப்போ வந்து குத்துதே குடையுதே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் எப்படி வேலைக்கு ஆகுமா அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் வந்து கேட்குறாங்க. ஆனால் பிஎல் தேனப்பன் இந்த இஷ்யூவில் வந்து அவர் ஓப்பன் அப் பண்ணது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அடுத்து இந்தியன் 3 3 ஹவருக்கு மேலே படம் போனதுனால அதோடைய ஓன் ஷேப்பு கண்டென்ட் நல்லா இருக்கணுன்றதுக்காக 2 பார்ட்டாக நான் வந்து போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சங்கர் பகிரங்கமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருக்காரு. So that is very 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 good. அடுத்து சென்ட்ராயன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல் சார் கூட ஏன் நடிக்கலன்னு சொல்லி கேட்டதுக்கு, நான் விக்ரம் படத்தில் வந்து கொஞ்சம் கேட்டேன், ஆனால் கிடைக்கல. பட் அடுத்து லோகேஷ் வந்து விக்ரம் 2ல் வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. பட் எனக்கு ஒரு அங்கீகாரம் கமல் சார் கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, பிக் பாஸ் முடித்தோடனே நீங்கள் கை அப்படியே தோள் மேலே போட்டு நீங்கள் சூப்பராக விளாண்டிங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அது வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேட்டிங்காக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக கமல் சாரோட படம் நடிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆம்பிஷன். கூடிய சீக்கிரம் நடிப்பேன் அப்படின்ற மாதிரி நடிகர் சென்றாயனும் வந்து பேசியிருக்காரு எமோஷ்னலாக. ஸோ அவ்வளோதான் கைஸ், வேறு எதுவும் இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நான் என்னுடைய சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.